ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி கோயிலினுடைய சொத்து மதிப்புகள் எத்தனை கோடி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி கோயிலினுடைய வரலாறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி கோயிலுக்கு வந்து போயிருக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பகிருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் பிரச்சனையும் மனதார நினைத்து கொண்டு திருப்பதி ஏழுமலையானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பித்துவிடும். திருப்பதி ஏழுமலையானுடைய கோவிலுக்கு தினமுமே வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதிலுமே இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலை நிர்வகிக்கும் திருமலை திருப்பதி வேதஸ்தான நிர்வாகம் ஏழுமலையான் கோவில் தவிர பல்வேறு கோவில்களையும் நிர்வகித்து வருகிறது. இந்த நிலையில் திருப்பதி மலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தினமுமே ஏழுமலையானுக்கு சுமார் 4 கோடி ரூபாயை காணிக்கையாக வந்து சமர்ப்பிக்கின்றனர். 2023 2024ஆம் ஆண்டிற்கான திருப்பதி திருமலை ஸ்ரீவாரி வேதஸ்தானத்தினுடைய சொத்து விவரங்களை பகிர்ந்துள்ளது. இந்த ஆண்டு ஏழுமலையானுடைய வருமானங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ரெட்டிப்பாகி உள்ளன. அப்படியானால் திருமலை ஸ்ரீவாரி சொத்து எவ்வளவு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். திருமலைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். நாடு முழுவதிலும் இருந்து சுவாமி தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்கள் சுவாமிக்கு ஏராளமான பிரசாதங்களை வழங்குவது வழக்கம். தினந்தோறும் காணிக்கையாக எண்ணற்ற தங்கம் ஏழுமலையானுடைய கருவூலகத்தை சென்றடைகிறது. மேலும் ஆயிரக்கணக்கான கிலோ தங்கமும் ஆயிரக்கணக்கான கோடிகளும் வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் செய்யப்பட்டுள்ளன. இதனால் திருப்பதி ஏழுமலையான் பணக்கார கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். எனவே திருமலை ஸ்ரீவாரி சொத்து எவ்வளவு என்று இந்த பதிவில் வந்து இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். கலியுலக திருமலை வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய வருமானங்கள் ஆண்டுதோறுமே பெருமளவில் அதிகரித்து வருகிறது. 2023 2024ஆம் ஆண்டில் திருப்பதி வேதஸ்தானம் பல்வேறு வங்கிகளில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1161 கோடி நிலையான வைப்புகளை வந்து செய்துள்ளது. இதுவரை செய்த மிக அதிக ரொக்க டெபாசிட் தொகை இதுவாகும். மேலும் 2023 2024ஆம் ஆண்டில் 1031 கிலோ தங்க வைப்பு மற்றும் மொத்த தங்க இருப்பு 11,329 கிலோ பங்களிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இவற்றின் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் 1200 கோடி வட்டி வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிடிக்கு வந்து கிடைத்து வருகிறது. கொரோனாவிற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமே வந்து பார்த்திங்கன்னா 100 கோடிக்கும் அதிகமான உண்டியல் காணிக்கை வந்து நன்கொடையாக வருகிறது. மேலுமே கடந்த ஆண்டு, அதாவது கொரோனாவுக்கு பிறகு ஏழுமலையானுடைய சன்னதித்திற்கு வந்து வருபவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுனால இந்த ஆண்டும் வருமானங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. லோக்சபா தேர்தல் காரணமாக கடந்த ஆண்டை விட இம்முறை திருப்பதிக்கு வருபவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. வேதஸ்தான நிர்வாகம் பல்வேறு வங்கிகளில் சுமார் 15 கோடி ரூபாய்க்கு அதிக தொகையை நிரந்தர வைப்பு நிதியாக வந்து பார்த்திங்கன்னா செலுத்தி வைத்துள்ளது. மேலுமே வேதஸ்தானத்திற்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 963 இடங்களில் சொத்துகள் உள்ளன. இவற்றில் கல்யாண மண்டபங்கள், கோவில்கள் ஆகியவை அடங்கும். இது போன்ற வகைகளில் ஒட்டுமொத்தமாக வேதஸ்தானத்தினுடைய சொத்து மதிப்பு சுமார் 2.5 லட்சம் கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மார்க்கெட் மதிப்பின்படி பார்த்தால் இந்த தொகை சுமார் 4 லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஏழுமலையான் குடிக்கொண்டிருக்கும் திருப்பதி மலைக்கு விலை மதிப்பீடு செய்ய இயலாது என்பதாகும். இது தவிர வேதஸ்தானத்திடம் சுமார் 2.5 டன் அளவிற்கு மிகவும் புராதனமான தங்க ஆபரணங்கள் உள்ளன. அவற்றில் வந்து பார்த்திங்கன்னா மிக பழங்காலத்து வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. அந்த பழமையான ஆபரணங்களில் உள்ள தங்கத்தினுடைய மதிப்பு இன்றைய மார்க்கெட் விலையை விட பல நூறு மடங்கு வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். மேலுமே இந்தியாவினுடைய பணக்கார கடவுள் ஏழுமலையான் கோவில் தினசரியும் வந்து பார்த்திங்கன்னா 75,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பல மணி நேரங்கள் காத்திருந்து பெருமாளை தரிசனம் செய்கின்றனர். வாஸ்துப்படி மிக பலமாக இருப்பதால் இத்திருக்கோவில் மிக அதிக சக்தியுடன் வந்து உள்ளது. இந்தியாவினுடைய அதிக செல்வம் உள்ள கோயில் இதுதான். கலிகாலத்திலும் பெருமாள் பக்தர்களுக்கு உதவி செய்வதை பலர் பக்தியுடன் வந்து செல்கின்றனர். குலதெய்வம் இல்லாதவர்கள் திருப்பதி பெருமாளை தங்களுடைய குலதெய்வமாக வணங்குகிறார்கள். நடந்து நம்ம மலை ஏறினால் அக்குபஞ்சர் சிகிச்சையாக உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. நிமிர்ந்து மலை ஏறுவதனால நமது உடலில் மூலாதார சக்கரங்கள் நன்கு சுழலும். திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்கள் பல மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா மலை மேல் வந்து இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதை வந்து யாரிடமும் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால தான் வந்து அனைவரையுமே வந்து போட்டு ஒரு அறையில் வந்து பூட்டுவதை வந்து வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த அறையில் மௌனமாக இருந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து செய்யலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில், இந்த கோவிலுக்கு நாள்தோறுமே 3 முதல் 4 கோடி ரூபாய் வரை வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் வருமானமாக கிடைக்கிறது. மேலுமே வைரம், தங்கம், வெள்ளி நகைகளும் வந்து காணிக்கையாக வந்து கிடைக்கின்றன.
பல பக்தர்கள் தங்களுடைய சொத்துக்களையும் திருப்பதி ஏழுமலையானுக்கு எழுதி வைத்து விடுகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலை வேதஸ்தான நிர்வாகம்தான் கவனித்து வருகிறது. திருப்பதி வேதஸ்தானத்திற்கு நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் ஏராளமான சொத்துக்கள் உள்ளன. திருப்பதி ஏழுமலையான் கோவில் நிகர சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நாட்டினுடைய முக்கிய பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களினுடைய சொத்து மதிப்பை முறியடித்து திருப்பதி வேதஸ்தானம் புதிய சாதனையை படைத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. எல்லோராலும் எளிதாக திருப்பதி சென்றுவிட முடியாது. ஏழுமலையானே அழைத்தால்தான் ஏழையாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் தரிசனம் கிடைக்கும். சீனிவாச பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் முதல் அவர் அணியும் பட்டு பிதாம்பரம் வரை பல சிறப்புகள் உள்ளது. திருமலை சென்று வந்தாலே திருப்பங்கள் வரும் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் மணிக்கணக்கில் வந்து ஏன் சில நேரங்களில் நாள் கணக்கில் கூட காத்திருந்து ஏழுமலையானை தரிசனம் செய்கின்றனர். திருமலையினுடைய அடிவாரத்தில் இருந்து பெருமாள் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் வரைக்குமே ஏழுமலையானுடைய அருள் நிறைந்திருக்கிறது. ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளினுடைய அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது திருப்பதி. இந்த நகரத்தை ஒட்டியுள்ள திருவேங்கட மலையின் மீதுதான் ஏழுமலையான் கோயில் கொண்டிருக்கின்றார். அதேபோல் சேசாந்திரி, நீலாந்திரி, கருடாந்திரி, அஞ்சனாந்திரி, நாராயந்திரி, வேங்கடாந்திரி ஆகிய ஏழுமலையானுக்கும் அதிபதி என்பதனால பெருமாளுக்கு ஏழுமலையான் என்றும் பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். திருப்பதி மலை மேல் உள்ள ஏழுமலையான் திருவுருவச் சிலை எப்போதுமே 110 டிகிரி வந்து பாரன்ஹீட் வெப்பத்தில் வந்து இருக்கிறது. திருமலை வந்து 3000 அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா 4:30 மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்கின்றார்கள். ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பிதாமரத்தால் வியர்வையை வந்து ஒற்றி எடுக்கிறார்கள். வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கழற்றும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிப்பதாக வந்து கூறப்படுகிறது. பெருமாளினுடைய அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, அதேபோல் சைனாவில் இருந்து புனுகு, பாரிஸ் நகரத்தில் இருந்து வாசனை திரவியங்கள் முதலிய விலை உயர்ந்த பொருட்கள் வரவழைக்கப்பட்டு தாம்பாளத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்படும். 51வது வட்டில் பால் அபிஷேகங்கள் செய்யப்படும். பிறகு கஸ்தூரி சாந்தி புனுகு தடவப்படும். காலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. அபிஷேகத்திற்கு சுமார் 1 லட்சம் ரூபாய் செலவுகள் ஆகும். சீனாவிலிருந்து சீன சூடம், அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம், இலவங்கம், குங்குமம், தாமாளம், நிரியாசம் போன்ற வாசனை பொருட்கள் ஏழுமலையானுடைய திருக்கோயிலுக்காக அனுப்பப்படுகின்றன.
ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டாமில் இருந்து பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்கள் பக்தர்களால் திருப்பதிக்கு விமானத்தில் வந்து அனுப்பி வைக்கப்படுகின்றன. ஒரு ரோஜா மலரினுடைய விலை சுமார் 80 ரூபாய். ஏழுமலையானினுடைய ஆபரணங்களில் குறிப்பிடத்தக்க ஆபரணம் 500 கிராம் எடை கொண்ட பச்சை மகரத கற்களாகும். இதனை மதிப்பீடு செய்ய இயலவில்லை. இந்த பச்சை கல் மரகதத்தை வந்து விசேஷ நாட்களில் அலங்காரம் செய்ய பயன்படுத்துகின்றன. கோயிலில் மூலவருக்கு தினந்தோறுமே 120 வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. மேலும் உற்சவர்களான ஸ்ரீதேவி, பூதேவி சமோதய மலையப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 383 வகையான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்படுகிறது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.